உனக்கு யாரை ரொம்ப பிடிக்கும் வீட்டில்?
அம்மா.
அம்மா தான் பிடிக்குமா? ஏன் அம்மா உங்கள்கிட்ட ஸ்பெஷலாக குச்சிக்குது?
அப்பா டெய்லியும் திட்டுவாரு.
அப்போ டாடி தான் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காரு. அப்போ கரெக்டு தான், டேடி தான் அது. ஏன் டேடி ஒன்று டெய்லி திட்டுறாரு?
படிக்க மாட்டீங்க. ஆனா
இதெல்லாம் தானடா நான் லிஸ்ட்டில் சொன்னேன். அடக்காவுங்க. சரி, நீ ஒழுங்கா படிக்கணும்ல.
படிக்க பிடிக்கல.
சரி, ஏன் குடிக்கல உனக்கு?
ஆனா மேக்ஸ்னா பிடிக்கும்.
படிக்க குடிக்கல, ஆனா மேக்ஸ் நான் மட்டும் குடிச்சிக்குதா உனக்கு?
ஆமா.
சரி, நீ பெரிய ஆளானோன்னு என்ன ஆக போற?
போலீஸ் ஆக போறேன்.
சரி, படிச்சாதானே போலீஸ் ஆக முடியும்.
ஆமா.
அப்போ படிக்கணும்ல.
படிக்கணும்தான்.
என்ன அதட்டுறா? ஒரு காலம் ஏந்து வந்து அடிக்காலோ. இப்போத்துலேருந்து படிக்க ஆரம்பிச்சாதான் படிப்படியா வந்து பெரிய ஆளானோடனே போலீஸ் ஆக முடியும். புரியுதா?
போலீஸ் ஆக மாட்டேன், டீச்சர் ஆகுவேன்.
அதாவது படிக்கணும்னு சொன்னனால போலீஸ்ல இருந்து டீச்சருக்கு காத்துறாங்க, காட்டாங்க நைஸா. டீச்சருக்கு தாண்டா நிறையவே படிக்கணும்.
டீச்சர் தான் எனக்கு பிடிக்கும்.
அப்படியா? எந்த டீச்சர் உனக்கு கிளாஸ்ல வந்து ரொம்ப பிடிக்கும்?
இந்திரலேகா மிஸ்.
ஏன் என்ன என்ன லேகா?
இந்திரலேகா.
இந்திர லேகா மிஸ்ஸா?
ஆமா.
என்ன சப்ஜெக்ட் எடுக்கிறாங்க அவங்க?
மேக்ஸு.
ஆஹா, ஏன் அவங்கள மட்டும் உனக்கு ரொம்ப குச்சிக்குது?
ஏன்னா மேக்ஸ்னா பிடிக்குமே.
ஓகேடா, மேக்ஸ்னா பிடிக்கும், அதனால உனக்கு இந்திர லேகா மிஸ் ரொம்ப குச்சிக்குதா?
ஆமா.
சூப்பர்.